அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உயிருங்கிறது எவ்வளவு பெருசு நினைச்சிட்டீங்க. மிகப்பெரிய யானை இருக்கும், ஊசி நுனி அளவு தான் அதனுடைய ஜீவன் இருக்கும். எறும்புக்கும் அப்படித்தான், நம்மளுக்கும் அப்படித்தான், யானை எல்லாத்துக்கும் ஜீவன் ஒன்று தான். சமாதினா என்னங்க சொல்லுங்க? ஜீவ சமாதினா என்னங்க?
உயிரை உள்ளே வச்சிருக்கிறது ஜீவசமாதிங்க.
உயிரை உள்ளேயே வச்சுக்கிறது jeeva samadhi. கண் இரண்டு, மூக்கு இரண்டு, காது இரண்டு, வாய் ஒன்று, தொப்புள் குழி ஒன்று, பிறப்புறுப்பு ஒன்று, மலக்குடல் ஒன்று, 10 துவாரம் இருக்க உயிர் எப்படி நிற்கும்? சமாதி ஆகணும்னு நினைச்சிட்டோம்னாலே உண்பதை தவிர்த்தல் வேண்டும். 3 நேரம் உங்கறியா 2 நேரம், ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் 1 நேரம், அடுத்த 6 மாசத்துக்கு அப்புறம் வெறும் தண்ணி காற்று. சும்மா jeeva samadhi ஆக முடியாதுங்க. உண்மை பேசணும். எவனாவது ஒருத்தன் உண்மை பேசுறானா? உண்மையா செயல்படணும், நடக்குமா? உண்மையாக மாறணும், நடக்குமா? அந்த உண்மையினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு கிறிஸ்டல் சத்தியம். இதே நடக்கல, அப்புறம் எங்க அவன் பண்ண போறான்? ஓடுற தண்ணியில பாடி இழுத்துட்டு போகுமா, நிக்குங்களா?
இழுத்துட்டு தான் போகும்.
ஆனா மீன் பாருங்க, எதிர்த்து போகும், அந்த இடத்துல நிற்கவும் செய்யும்.
அவன் எதிர்த்து போகும், நிற்கவும் செய்யும்.
அப்ப மீனுக்கு இந்த வல்லமை இருக்கிறது, மனிதன் ஆறறிவு படைத்தவனுக்கு ஏன் இது இல்லை? என்ன பண்ணனா வரும்னு யுத்தியை கையாண்டார். அது எனக்கு சொல்லி தரலைங்க. ஆனா தண்ணியில ஓடுற இழுவை தண்ணியில அப்படியே மிதந்து காட்டினார். ஊரே வேடிக்கை.
சித்தர்கள்லாம் வந்து jeeva samadhi ஆகி ஒரு இடத்துல போய் இருக்காங்கன்னு சொல்ல எல்லா இடமும் பரவி இருக்காங்கன்ற மாதிரி எப்போ கூப்பிட்டாலும் வராங்க, எந்த தேவைக்குனாலும் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க? ஒரு இங்கேருந்து கிளம்புனா நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கேருந்து கிளம்பி வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த மாதிரி உயிர் போகிற இடங்கள்லாம் இருக்குங்களே, சமாதி ஆகிற சித்தர்கள்லாம் எந்த இடத்துக்கு போகிறாங்க?
பரவெளியில் ஆன்மாக்கள், சித்தர்கள் மட்டுமல்ல மனிதர்கள், நாம இறந்துடுறோம், உடம்பு தான் கெட்டு போகும், மண்ணுக்குள்ள போட்டு அந்த உடம்பு அழிச்சிடுறோம். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் ஊசி நுனி அளவு கொண்ட அந்த ஆன்மா, உயிருங்கிறது எவ்வளவு பெருசு நினைச்சிட்டீங்க. மிகப்பெரிய யானை இருக்கும், ஊசி நுனி அளவு தான் அதனுடைய ஜீவன் இருக்கும். எறும்புக்கும் அப்படித்தான், நம்மளுக்கும் அப்படித்தான், யானை எல்லாத்துக்கும் ஜீவன் ஒன்று தான். ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது, பரவெளியிலே நிற்கும். தன்னை ஒத்த குணமுடைய ஒருத்தரோடு தான் வருவாங்க. அதனால தான் 1,24,000 பேர்கள் இது போன்று தோன்றி இருக்கிறார்கள். அவங்களுடைய இன்டீடு பார்த்துக்கிட்டே இருக்கும். தன்னை ஒத்த குணமுடைய ஒருத்தருக்குள் புகுந்து அவங்களுடைய அந்த பழைய கதை என்ன செயல்பாடுகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆக பரவெளியில் தான் அவருடைய ஆன்மாக்கள் இருக்கும். சில நேரங்களில் உள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல சமாதினா என்னங்க? சமாதினா என்னங்க சொல்லுங்க? ஜீவ சமாதினா என்னங்க?
உயிரை உள்ளே வச்சிருக்கிறது ஜீவசமாதிங்க.
உயிரை உள்ளேயே வச்சுக்கிறது jeeva samadhi. ஆனால் பெரும்பாலானவர்கள் நான் எங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க போல இருக்கு.
உயிரை உள்ளே வச்சுக்கிறது jeeva samadhi. எப்படி உயிரை உள்ளே வச்சுக்க முடியும்? 10 ஓட்டை இருக்கே நமக்கு. கண் 2, மூக்கு 2, காது 2, வாய் 1, தொப்புள் குழி 1, பிறப்புறுப்பு 1, மலக்குடல் 1, 10 துவாரம் இருக்கே. உயிர் எப்படி நிற்கும்? பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ஜீவனை இந்த தேகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். உணவு எடுத்துக்கொண்டிருக்கிற போது ஒரு விதமான பயிற்சி. சமாதியாகணும்னு நினைச்சிட்டோம்னாலே உண்பதை தவிர்த்தல் வேண்டும். 3 நேரம் உங்கறியா, 2 நேரம். ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் 1 நேரம். அடுத்த 6 மாசத்துக்கு அப்புறம் வெறும் தண்ணி, காற்று. அப்புறம் மலை ஜலம் கழிக்கிறது நின்று போயிடும், ஈஸியாக போயிடும். மலை ஜலம் கழிச்சாலே அங்கெல்லாம் முடிஞ்சுது. மலை
அதாவது முறையான பயிற்சி இருந்து இதை பண்ணணும்.
முறையான பயிற்சி இருந்து பண்ணணும்.
ஏன்னா இதை கேட்டு யாராவது திடீர்னு 2 வேளை சாப்பிட்றது ஒரு வேளை சாப்பிட்றது நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க,
முறையான பயிற்சி வேணும். யாருங்க இன்னைக்கு ஜீவனை சமாதி ஆக்கிறேன் நான் வரேன்னு வர்றாங்க? எல்லாம் சொல்லுவாங்க, மூச்சு நின்று போயிடுனா துண்டக்கான துணியக்கானு போயிடுவான். ஏன்னா அவனுக்கு ஐம்புலன்களின் மீது இன்னும் அந்த பற்று இருக்கிறது, உலகத்தின் மீது பற்று இருக்கிறது. அப்படியெல்லாம் வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் சமாதி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
சமாதிக்கு யாரும் முயற்சி பண்ணலன்றீங்களா?
யார் பண்ணுவாங்க? இந்த இவனுக்கு தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கும் நல்ல ஆலோசனையை கொடுத்துட்டோம்னா, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டா அவங்க அதை மாற்றிடுவாங்க. கவுன்சிலிங் கிடைக்காதவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. ஒரு கெட்டவனை நல்லவனா மாற்றணும்னா நல்லவனை அவனோட ரூம்ல ஒரு 6 மாதம் விட்டீங்கன்னா கெட்டவன் நல்லவன் ஆயிடுவான், நல்லவன் கெட்டவன் ஆயிடுவான். அங்கே ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரே அறைக்குள்ள ஆத்திகனையும் நாத்திகனையும் உட்கார வைங்க. 6 மாதம் 2 பேர் வாக்குவாதம் பண்றாங்க. இவன் இவன் உண்மை சொல்ல, அவன் உண்மை சொல்ல. 6 மாதத்துக்கு பிறகு நாத்திகன் ஆத்திகனானான், ஆத்திகன் நாத்திகனானான். பல்வேறு செய்திகள் இது. ஒன்றும் இல்லைங்க. இஸ்லாத்தை பற்றி ஒருத்தர் சொல்லிகிட்டே இருந்தார், ஒரு ஹிந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். 8வது மாதம் அவர் போய் சுன்னத் பண்ணிட்டு இஸ்லாமியா மாறிட்டார். அதாவது அந்த போதனைகள் எவ்வாறு கொடுக்கப்படுகிறதோ அவ்வாறு அந்த மனநிலை மாறும். சரிங்களா? இந்த ஆன்மீகத்துக்கு வரணுங்கிற போதனையே உண்மை பேசணும். சும்மா jeeva samadhi ஆக முடியாதுங்க. உண்மை பேசணும். எவனாவது ஒருத்தன் உண்மை பேசுறானா, உண்மையா செயல்படணும், நடக்குமா? உண்மையாக மாறணும், நடக்குமா? அந்த உண்மையினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு கிறிஸ்டல் சத்தியம். இதே நடக்கல, அப்புறம் எங்க அவன் பண்ணுவான்? ஜீவனை சமாதியாக்க மாட்டான். இந்த 10 துவாரங்களையும் எப்படி அடக்கிறதுன்னா, கண்ணை மூடிக்கிட்டா கண் துவாரம் அடைஞ்சு போயிடுது. மூக்கை கூட நான் அப்படி சொன்னா மூடிக்குது, வாயை மூடிட்டாலும் மூடிக்குது. தொப்புள் குழியை உள்ளே எக்கிக்கிட்டோம்னா தொப்புள் அடைஞ்சிருது. மலக்குடலையும் பிறப்புறுப்பையும் உள்ளே அப்படி இழுத்துக்கிட்டோம்னா அதுவும் அடைஞ்சிருது. தொப்புளை இழுத்துக்கிறோம். இந்த காது ரெண்டு மட்டும் அடையாதுங்க. அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக், இதை யாரும் செய்து பார்க்க வேண்டாம். இந்த தாடை இப்படி செஞ்சு பாருங்க, காது அடைஞ்சுக்கும். செஞ்சு பாருங்க, முன்னாடி எட்டு அப்படின்னு காது அடைஞ்சு.
அடைஞ்சிருதா? இதான் தசமகா துவாரங்களை அடைத்தல். அப்போது இது வந்து உயிர் போராட்டமாக இருக்கும். முதல்ல ஒரு 10 நிமிடம் பயங்கர போகிற, அதுக்கப்புறம் சமாதானமாயிரும். உள்ளேயே ஜீவன் இருக்கும், விரலெல்லாம் வசையும், வெளியே இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியும். இது அனுபவிச்சேன் சின்ன வயசில். அப்பா வந்து இப்போ ரெண்டாவது பண்ண வேண்டாம்னு சொன்னதுனால பண்ணலை. சிறு வயதிலேயே பாலகனாக இருக்கிற போது இந்த நிலைக்கு வந்துட்டு இனிமேல் மூச்சு வராட்டி என்ன பண்ணுறதுன்னு நினைத்து அடுத்த செகண்ட் மூச்சு வந்துருச்சு. இப்படி ஒரு பயம் இருந்தது. அப்புறம் அப்பா அடித்தார், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இனிமேல் நீ வராதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். அப்போ தான் சொன்னேன் இல்லை, அவர் ஒரு ராஜயோகி. ஓடுற தண்ணியில் மீன் மட்டும் எதிர்த்து போகுது, நம்ம ஏன் அப்படின்னு நிற்க முடியாதுன்னு ஆய்வு செய்து நின்னார். ஓடுற தண்ணியில் பாடி இழுத்துட்டு போகுமா நிற்குங்களா?
இழுத்துட்டு தான் போகும்.
ஆனால் மீன் பாருங்க எதிர்த்து போகும், அந்த இடத்துல நிற்கவும் செய்யும்.
அவன் எதிர்த்து போகும், நிற்கவும் செய்யும்.
அப்போ மீனுக்கு இந்த வல்லமை இருக்கிறது, மனிதன் ஆறறிவு படைத்தவனுக்கு ஏன் இது இல்லை? என்ன பண்ணனா வரும்னு யுத்தியை கையாண்டார். அது எனக்கு சொல்லி தரலைங்க. ஆனால் தண்ணியில் ஓடுற இழுவை தண்ணியில் அப்படியே மிதந்து காட்டினார். ஊரே வேடிக்கை பார்க்கும். ஸோ அது மாதிரி பல பயிற்சிகள் தான். பயிற்சிகளின் மூலம் அவர் ராஜயோகி, பல பயிற்சிகளை மேற்கொண்டார். எனக்கு சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்டார். ஐயோ இவர் என்னை கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு தப்பிச்சு வெளியே வந்துட்டேன். இப்போதான் தெரியுது, ஐயோ எத்தனை செய்திகளை தந்தையிடமிருந்து நாம் இழந்து விட்டோம். இப்போ இதற்கே அவர் சொன்ன ஒரு சில செய்திகளை வைத்துக்கொண்டே உலகம் இவ்வளவு வியப்பு அடைகிறது. இன்னும் அவரிடமிருந்து எத்தனையை கற்றிருக்கலாம், ஏமாந்து விட்டேன்.
அவரை பார்த்து பிரமிச்ச விஷயம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
வேற அவர் 70 வயதிலும் 2 கால்களையும் அப்படி போட்டு அப்படியே 6 மணி நேரம் உட்காந்துருப்பாருங்க. அண்ணா ஆகாரம் தண்ணி எதுவும் குடிக்காம 2 காலையும், இந்த காலை உட்காந்துருக்கிற காலை இப்படி போட முடியுமா? அப்படியே உட்காந்துருப்பாரு. மயூராசனத்தில் 6 மணி நேரம் அப்படி இருப்பார். கைகள் அப்படி மயில் போல காலை ஊனி தலையும் கால்களும் நீண்டிருக்கும். நம்மளால் பண்ண முடியாது. நிறைய பிரமிக்கக்கூடிய விஷயம். அப்படியெல்லாம் அவர் நிறையா சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். சில ஆசனங்களை கற்றேன், சுவாச பயிற்சியை கற்றேன், மற்றதையெல்லாம் கற்றுக்கொள்ளாமல் விட்டேன். அவர் இறந்தவுடன் ராஜயோக புத்தகங்கள் ஒரு 60-70 புத்தகங்கள் இருந்தது. அதையெல்லாம் படிப்பதற்குண்டான வாய்ப்பில்லை. அவர் இறந்த உடனேயே ஆற்றில் கொண்டே விட்டுட்டாங்க. எனக்கு அதை பற்றி அப்பொழுது தெரியாது, நானும் விட்டு விட்டேன். இது 1993 நடந்தது. 1993, 2003, 2013, 2023, இப்போ 2032 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் இந்த ஞானம் இல்லை. ஆன்மீக நாட்டம் இருந்தது, ஞானம் இல்லை. ஸோ ஆன்மீகத்துக்குள்ளே வரணும்னா இதெல்லாம் தகுதிகளாக வேணும். ஒரு டாக்டருக்கு MBBS படித்தா தான் டாக்டரு, ஒரு லாயர் பிஎல் படித்தா தான் லாயர், பிஇ படித்தா தான் என்ஜினியர், பிஎட் படித்தா தான் ஒரு டீச்சர், PhD பண்ணாதான் ப்ரொஃபஸர். இது மாதிரி ஆன்மீகவாதிக்கு தகுதிகள் என்னன்னு கேட்டால் உண்மை பேசணும், நேர்மையா இருக்கணும், சத்தியவானா மாறணும், வினைகளை கரைக்கணும், எல்லாவற்றையும் விட்டொழிக்கணும். மனைவி, மக்கள், வீடு, வாசல், இந்த காகிதமும் பணக்கட்டும் குப்பையாகவே உனக்கு தெரிய வேண்டும். அப்பதான் நீ ஆன்மீகவாதி. 1 லட்சம் ரூபா பணம் கட்டோட இருக்கு, பக்கத்துல குப்பை இருக்கு, ரெண்டு ஒண்ணுன்னு எப்ப உன் மனநிலை மாறுகிறதோ அப்பதான் நீ சத்தியவான்.
அதாவது தங்கத்தையும் ஓடையும் ஒரு சேர பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, தங்கத்தையும் தகரத்தையும் ஒன்னா தான் பார்க்கணும், பணத்தையும் குப்பை காயத்தையும் ஒன்னா பார்க்கணும். அந்த நிலை வரணும். அப்பதான் ஆன்மீகத்துக்குள்ள அந்த கதவுகள் திறக்கும், போகும்.
இப்போ நான் கேட்ட
இன்னைக்கும் பெரிய நபர்கள் எல்லாம் பாருங்க, ரொம்ப எளிமையா இருப்பாங்க.
சித்தர்கள் சமாதி ஆகி ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த இடம் என்னதுங்க? அந்த இடம் எப்படி இருக்கும்?
இப்போ சிவனுடைய இடம் கைலாயம்னு சொல்றாங்க, யாராவது பார்த்ததுண்டா? நாமம் போட்டுட்டு இருக்கிறவங்க வைணவர்னு சொல்றாங்க, யாராவது பார்த்ததுண்டா? திருப்பாற்கடல்ல அப்படி பாம்பை பஞ்சனை மாதிரி போட்டு படுத்துட்டு இருப்பாரா?
யாரும் பார்த்தது படம் தான் பார்த்துருக்கோம்.
படத்தை தான் பார்க்குறோம். சொல்ல கேட்டோம், படத்தை பார்ப்பதல்ல, சொல்ல கேட்டோம், அதை காட்சியாக வரைஞ்சு ஓவியர்கள் கொடுத்தார்கள். அதே போல பிரம்மன் எல்லாம் மனிதனுடைய கற்பனையிலே மிகுதியாக சொல்லப்பட்டவை. அன்று ராமன் வாழ்ந்தார், ஒரு இல் ஒரு சொல், அதெல்லாம் உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றாருங்க, காந்தியடிகளோட வந்து தங்கிட்டு சபர்மதி ஆசிரமத்தில் சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. If Gandhi had been born 2000 years ago, Hindus worshipped as a god. யார? காந்திய. 2000 வருடங்களுக்கு முன்னால் காந்தி பிறந்திருந்தால் காந்தியை கடவுளாக்கி இருப்பார்கள். காந்தியை குறை சொல்ல, அவர் ஒரு நல்ல மனிதர், நேர்மையானவர், அவருடைய வாழ்க்கை வரலாறு பாராட்டுதற்குரியது. அதே போல ராமனுடைய வரலாறும் போற்றுதற்குரியது, பாராட்டுதற்குரியது. ஆனால் மிகைப்படுத்தி சொல்ல வேண்டாம் என்பதுதான் என்னுடைய இது. இப்ப பரவெளி என்கின்ற ஒன்றுதான் உண்டு. இங்கிருந்து புறப்படுறது பரவெளி, அவ்வளவுதான். அங்கே தான் இருக்க முடியும். இதில் வைகுண்டம், இதில் சிவலோகம், அதில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுலேயும் பாருங்க, போஸ்ட் அடிப்பாங்க பாருங்க, ஸ்ரீ ராமகிருஷ்ணன் சிவலோக பதவி அடைந்தார் இந்த தேதியில் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அட பாவி சண்டாலா, சிவபதவி, சிவலோக பதவி என்பது மிக உயர்ந்த பதவி. இங்கே பூலோகத்தில் கிடைக்கிற முதலமைச்சர் அந்த பதவிகளை எல்லாம் விட உயர்ந்த பதவி. உனக்கென்றா வருத்தம்? அவர் சிவலோக பதவி அடைஞ்சாலும் சந்தோஷப்பட்டுட்டு போ. வைகுண்ட பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கும் செய்திகள் வருதுங்களா இல்லைங்களா?
நிறைய வருது.
அதை மாத்தணுங்க. அவரே வைகுண்ட பதவிக்கு போயிட்டாரு, உனக்கு என்ன வருத்தம்? உனக்கு என்னடா வருத்தம்? ஏன் நீ வருத்தப்படுற? அவர் வைகுண்ட பதவி நல்ல இடத்துக்கு தானே போயிருக்காரு. உன்ன மாதிரி இன்னும் பூமியில அல்லல் பட்டு நரகத்தில் இன்னும் கிடைக்கலையே, எதுக்கு வருத்தப்படுற? ஆக மேலே ஒரு உலகம் இருக்கிறது, இன்னொரு உலகம் இருக்கிறது என்றெல்லாம் நட்சத்திர கூட்டங்கள் எல்லையில்லாதது, பரவெளி எல்லையில்லாதது. அங்க ஆன்மாக்கள் தனித்தனியா இருக்கும், அவ்வளவுதான். ஆன்மாக்கள் பரவெளியில பிரபஞ்சத்தோட கலந்துருமே தவிர இங்க இருக்கும், அங்க இருக்கும், அந்த இடத்துல மரத்தில் இருக்கும், புளிய மரத்துக்கிட்ட போகாத, அந்த பேய் வந்து உன்னை அடிச்சு போடும், அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அங்கே போகாத, அந்த காற்று 11 மணிக்கு டைரெக்டாக வரும், இன்னும் சொல்லன்று காற்று வரும், நிறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் மனநிலை. அந்த படங்களை கதைகளை கேட்டு சில பேர்த்துக்கு மென்டல் ஆகிடுவாங்க. அவனும் அது மாதிரியே ஃபாலோ பண்ணுவாங்க. யாரோ ஒருத்தர் நமக்குள்ளே பேசுகிற மாதிரியே ஃபாலோ பண்ணுவாங்க. இதெல்லாம் தவறு. ஆக பரவெளி என்பது ஒரு பரந்த வெளி, எல்லையில்லாதது. எல்லையில்லாத அந்த பரவெளிக்குள் தான் எல்லா ஆன்மாக்களும் இருக்கும். அதில் சிவனும் இருப்பாங்க, பார்வதியும் இருப்பாங்க, பெருமாளும் இருப்பாங்க, சித்தர்களும் இருப்பாங்க, நபிகள் இருப்பாங்க, இயேசுநாதர் பரவெளியில் இருப்பாங்க. அதனால தான் அவங்க சொல்லும்போது பரமண்டலத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிதாவே சொல்கிறாங்க, உண்மையை சொல்லிடுறாங்க இல்லைங்களா? அகூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான், எல்லாமே எல்லை இல்லாத அந்த பரவெளியில் இருக்கிறது தான், ஒன்றுமே கிடையாது. ஆக நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு என்ற ஒரு இடம் அல்ல, எல்லோருக்குமான ஒரு இடம் பரவெளி. அதில் நல்லவர் கெட்டவர் எல்லாமே தான் இருப்பாங்க. அதை போல அந்த உலகமும் அப்படித்தான். உலகம் அல்ல, பரவெளி, அவ்வளவுதான். அது உலகம் என்றே சொல்லக்கூடாது. பிரபஞ்சம்னு வந்துட்டாலே எல்லை இல்லாதது, போய்கிட்டே இருக்கும், எங்கேயுமே முடிவே இல்லாதது. அதனால தான் முடிவில்லாத பரம்பொருள்னு சொல்றாங்க. எல்லை இல்லாதது, ஈடு இணை இல்லாதது, ஏகமா இருக்கக்கூடியது தான் இறைன்றாங்க. எங்கும் ஏகமா இருக்கக்கூடியது பரபிரம்மம். அந்த பிரம்மத்துக்கிட்ட எல்லா ஆன்மாக்களும் ஒன்றா போயிடும், அவ்வளவுதான். அதில் சித்தர்களுடைய ஆன்மாக்களும் அங்கே இருக்கும். ஆனால் தன்னை ஒத்த குணமுடையவர்கள் வருகிற போது அது இறங்கி அவங்களுக்குள்ள ஐக்கியமாகும்.
அதான் அதோட கருணை.
அதான் கருணை. வள்ளலார் வந்தார், நபிகள் வந்தாங்க, இயேசுநாதர் வந்தார். இனிமேல் வரமாட்டாங்கன்னு அர்த்தமா? வருவாங்க. அதை கண்டுபிடிக்கிறது சிரமம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.